வணக்கம், இது லக்ஷ்மி கலை டைரி சேனல். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பீர்க்கங்காய் கூட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முழு பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். ஸோ இந்த மாதிரி ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி எப்போவுமே வந்து கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் போட்டுட்டேன். தக்காளியும் நான் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் ஆல்ரெடி வந்து ஊற வச்சுருக்கேன் சிறுபருப்பை வந்து இது கூட போட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சிறுபருப்பு வச்சு தான் இந்த பீர்க்கங்காய் கூட்டு பண்ணுறோம். ஸோ இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காய் போட்டுட்டேன். ஸோ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா காரமாக இருக்கும் எங்கள் வீட்டில், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப கல் உப்பு. எனக்கு கல் உப்பில் அளவு தெரியாதுங்கிறவங்க நீங்கள் சால்ட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்கள் தேவைக்கேற்ற தண்ணி, நம்ம கூட்டு செய்ய போகிறோம் அப்படின்னா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் குறைச்சளவே ஊற்றிக்கலாம், திக்காக இருக்கும். ஸோ இது நான் வந்து கூட்டு மாதிரி செய்யலை, ஸோ இது வந்து குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் குக்கரை வந்து மூடிடலாம். மூடிட்டு வெயிட்டு போட்டுடுறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு விசில் வச்சாலே போதும். சிறுபருப்பு வந்து சட்டுன்னு வெந்துடும் இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு மூணு விசில் வச்சுருக்கேன். அந்த மூணு விசிலுக்கே நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ இந்த குக்கரில் இருக்க கேஸ் போயிடுச்சான்னு பார்த்துட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்பா செம்மையாக இருக்குது, நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வெந்து வந்தாலே போதுங்க, சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இதே மாதிரி டிஷ்ஷை இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். மதியத்தில் நல்லா இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாதத்தோட அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள்.